ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த ஓராண்டாக ரிஷபராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்றார். ஆங்கில தேதிப்படி 14/5/2025 ஆண்டு புதன்கிழமையன்று கேட்டை நட்சத்திரம் விஸ்வாசு தமிழ் வருட பிரகாரம் விஸ்வாசு தமிழ் வருடம் உத்தராயணம் வசந்த ருதுவில் சரியாக இரவு 10:45 நேரப்படி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அவர் பயிற்சி ஆகின்றார். அவர் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார், அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, குரு பகவானுடைய சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திர சாரங்கள் அங்கே மிதுனத்திலே மிருகசிஷியம், திருவாதிரை, குருவினுடைய நட்சத்திரமான புனர்பூசம், அந்த நட்சத்திரத்தின் சாரத்தின் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்களை இந்த குரு பகவான் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க உள்ளோம். இந்த மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்போது நாம் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். கடகராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கடந்த ஓராண்டுகளாக குரு பகவான் 11இலே இருந்தார். 11 என்பது அற்புதமான இடம்தான், லாபஸ்தானம்தான். ஆனால் அதே வேளையில் 11இல் இருந்த குரு அத்தனை கடகராசிக்கும் லாபத்தையும் யோகத்தையும் கொடுத்தாரா என்றால் கொடுக்கவில்லை. அதற்கு அடிப்படை காரணம் அஷ்டம சனி இருந்ததால் 11ஆம் இடத்தில் இருந்த குருவால் பலருக்கு அந்த யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. இப்பொழுது அவர் 12ஆம் இடத்திற்கு வந்திருக்கின்றார். 11ஐ காட்டிலும் 12ஆம் இடம் அவ்வளவு சிறப்பு இல்லை. இருந்தாலும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார், அவருடைய பார்வை 5ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டையும், 7ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டையும், 9ஆம் பார்வையாகவும் 8ஆம் வீட்டையும் பார்க்க இருக்கிறார். அதனால் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதையும் மற்ற வீடுகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கிறது என்பதையும் நாம் முதலில் பார்ப்போம். முதலில் அவர் 12ஆம் இடத்திற்கு வந்திருக்கின்றார். புதனுடைய வீட்டில் சுபவிரய செலவுகளை நிச்சயமாக அவர் செய்ய காத்திருக்கிறார். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்விக்காக அவரவர் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ சென்று தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகளாக உண்டாகும். பெரியவர்களுக்கு சுபவிரய செலவுகள், வீடு வண்டி வாசல் வாகனங்கள் வாங்குவது, விற்பது, வாகனங்கள் வாங்குவது, தாயின் மூலமாக ஒரு சிலருக்கு சுப செலவு, தாயின் மூலமாக ஆதாயம், தாயினுடைய சொத்துக்கள் கிடைப்பது போன்ற நல்ல விஷயங்களும் கட்டாயம். 12இல் வந்த குரு ஒட்டுமொத்தமாக எல்லாமே கெடுத்து விடுவார் என்பது அர்த்தம் இல்லை. ஒட்டுமொத்தமாக செலவாகிவிடும் என்ற அர்த்தம் இல்லை. பலவிதமான சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே 12ஆம் இடம் விரயஸ்தானம்.
பல நல்ல விஷயங்களும் அது உள்ளே இருக்குது. பலவிதமான நல்ல விஷயங்கள் செய்ய கட்டாயம் குரு உங்களுக்கு அருள் புரிவார். 11இலே செய்ய தவறிய பலவிதமான விஷயங்களை 12இலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு செய்வார். அது மட்டும் இல்லாமல் அங்கே குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்கள் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 5, 10 கூடியவர் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலே ஆரம்பத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். அதனால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் தொழிலும் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். அடுத்தபடியாக திருவாதிரை நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கின்றார் குரு. அவர் 8இலே இருப்பது தவறுதான். ஆனால் அந்த 8 அவருக்கு 8இலே ராகு வர இருக்கின்றார். குரு பயிற்சியான 15வது நாளில் அந்த ராகு சாரத்தை வாங்கக்கூடிய குரு பகவான் ராகுவை பார்ப்பதினால் குரு பகவான் 8இலே இருக்கக்கூடிய ராகு பகவானால் எந்த விதமான கேடு கெடுதலும் நிச்சயமாக நடக்காது. அதற்கு மாறாக பலவிதமான நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. எது எப்படியோ உங்களுக்கு அஷ்டம சனி நீங்கிவிட்டது என்பதுதான் 75-80% மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதே இடத்தில் 8இலே ராகு வந்தாலும் பெரிய கெடுதல் கெடுக்காது இருப்பதற்கு மிக மற்றொரு அதிர்ஷ்டம் அந்த ராகுவை குரு பகவான் பார்ப்பதே மற்றொரு வகையில் உங்களுக்கு நல்ல விதமாக அமைந்து விட்டது. அடுத்தபடியாக அவர் சுயசாரம் புனர்பூசம் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். அவர் உங்களுடைய ராசிக்கு கடக ராசிக்கு 6, 9 கூடியவராக இருக்கின்றார். இருந்தாலும் அவர் 6ஆம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுக்கு 6ஆம் வீட்டின் மூலமாகவும் சுபவீரியங்கள் ஏற்படும், சுப கடன்கள் ஏற்படும். அதே வேளையில் 9ஆம் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் என்பதனால் பலவிதமான பாக்கியங்களையும் யோகத்தையும் கட்டாயம் அவர் கொடுத்தே தீர்வார் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகிய 12இலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் பலருக்கு இடமாற்றங்களையும் வெளியூர் வேலைகளும் வெளியூர் சென்று பிள்ளைகள் படிப்பதற்கும் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் சுப விரயங்கள், அந்த குறிப்பாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, குடியிருப்புகள் மாற்றங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் கட்டாயம் செய்யப் போகிறார். நட்சத்திரங்கள் சாரங்களும் சாதகமாக இருப்பதினால் 12இலே வந்திருக்கக்கூடிய குரு பல முதலில் சொன்னது போல சுபவீரியம், வரவுகள் வந்தால்தான் செலவுகள் ஆகும். வரவுகள் இல்லாமல் நிச்சயமாக யாராலையும் செலவு செய்துவிட முடியாது. என்னதான் கடன் வாங்கி செலவு செய்தாலும் ஒரு நிலைமைக்கு மேல் கடன் கொடுக்கவும் மாட்டார்கள். நம்மளால் கடன் வாங்கி செலவு செய்ய முடியாது என்பதுதான் அடிப்படை உண்மை. அந்த வகையிலே பல வகையில் உங்களுக்கு வரவுகள் வர இருக்கிறது. அதற்கு அஷ்டம சனி நீங்கியதற்கே முக்கிய காரணம். அந்த வகையில் வரவுகள் வென்றால் சுப செலவுகள், பல வகையான சுப செலவுகள் இருக்கிறது. குடும்ப செலவுகள், பிள்ளைகள் செலவுகள், முதலில் சொன்னது போல வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா, எத்தனையோ வீட்டிற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எத்தனையோ செலவுகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட சுப விரயங்களைத்தான் 12இலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் தர இருக்கிறார் என்பதே உண்மை. அதற்கு முழு கோச்சார ரீதியான பலன் 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பகவான் பார்வை கிடைப்பதும் அஷ்டம சனி நீங்கியதே அதற்கு முழு முக்கிய காரணமாக அமைகின்றது உண்மையாகும். அடுத்தபடியாக குரு பகவானுடைய பார்வை 4ஆம் வீட்டிற்கு விழுகிறது. 4இலிருந்து 9இலே இருப்பதினால் தாயின் மூலமாக பலருக்கு ஆதாயங்கள் உண்டாகும். கடந்த காலத்தில் உடல் நலிவு அடைந்தவர்களும், நீங்கள் கடகராசிக்காரர்கள் நேரடியாக உடல் நலிவு அடைந்தவர்களும், தாயிற்கு வைத்திய செலவுகள் அடைந்தவர்களும், தாயால் சங்கடங்கள் உண்டானவர்களும், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வகையில் தொந்தரவுகளும் சங்கடங்களும் போட்டி பொறாமைகளும் பலருக்கு வழக்குகளும், கட்டி கொண்டிருந்த வீடு பாதியில் முடியாமல் போனதும், ஏதோதோ வண்டி ரிப்பேர் என்று பலவிதமான சங்கடங்களை அனுபவித்திருக்கலாம். 4ஆம் வீட்டில் எவ்வளவு சங்கடங்கள் இருந்தோ அது முற்றிலுமாக விளங்கி 4ஆம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த நான்காம் வீட்டிற்கு குரு 3 6 கூடியவராகி நான்காம் வீட்டிற்கு 9லிருந்து நான்காம் வீட்டை பார்ப்பதினால் நிச்சயமாக நான்காம் வீட்டில் மிகப்பெரிய பலமும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது. நான்காம் வீட்டின் மூலமாக கடன் கட்டாயம் வாங்குவீர்கள். உங்கள் ராசிக்கும் அவர் கூடியவர், 4க்கும் 6 கூடியவர் என்பதால் இந்த கடன் நிச்சயமாக சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் கட்டாயம் உண்டாகும். புதிய வீட்டிற்கு கிரகப்பிரவேசம் சென்று செல்வீர்கள். வாடகை வீட்டில் இருப்பவர்களும் புதிய இந்த காட்டிலும் வசதியான வீட்டிற்கு குடிபோகக்கூடிய வாய்ப்புகள், புதிய வாகனங்கள் வாங்குவது என்று பலவிதமான நன்மைகள். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்விக்காக வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும், வேலையில் தேடுபவர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்பு, தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பலருக்கு தாயார் மூலமாக, குறிப்பாக பெண்களுக்கு தாயின் வீட்டு சீதனமாக நகைகளோ பணங்களோ இடங்களோ ஏதோ சொத்து சுகங்கள் தாயார் வீட்டின் மூலமாக வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. பிள்ளைகள் வகையிலும் சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. ஆக நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. கடந்த ஓராண்டுகளாக நான்காம் வீட்டிற்கு எட்டிலே மறைந்த குரு உடல் நலிவு, தாயின் மூலமாக சங்கடங்கள், தாய்க்கு வைத்திய செலவு, வீடு வண்டி வாசல் வாகனங்கள் விஷயத்தில் சிக்கல்கள், சுகக்குறைவு, எண்ணற்ற சங்கடங்களை சமாளித்த நீங்கள் இந்த குரு பயிற்சி மூலமாக 11லே வந்து செய்ய முடியாத குரு பகவான் 12லே விரயத்திலே வந்து பலவிதமான சுப விரயங்களும் நல்ல விஷயங்களும் கட்டாயம் நான்காம் வீட்டின் மூலமாக செய்வார். ஆனால் மனம் பல வகையில் சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே உண்மையாகும். குரு பகவான் அடுத்த பார்வையாக அவர் ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்கின்றார். அவர் அந்த ஆறாம் வீட்டிற்கு 1 4 கூடையவர் என்பதனால், ஆறாம் வீட்டிற்கு 1 4 கூடையவர் என்பதனால் நிச்சயமாக அங்கே கடன்கள் ஏற்படும். அது 1 4 என்பதனால் நிச்சயமாக முதலில் நாலாம் வீடு என்பதால், ஆறாம் வீட்டுக்கு நாலாம் வீடு என்பதால் புதிய வீடு வண்டி வாசல் வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயத்திற்காகத்தான் நீங்கள் கடன் வாங்குவீர்கள். அந்த கடன் முற்றிலுமாக சுப கடன்களை எடுத்துக்கொள்ளப்படும். ஆறாம் வீட்டின் மூலமாக அவர் கடன்களை ஏற்படுத்துவார் என்பது உண்மையே. அத்தனையும் சுப கடன்கள். நீங்கள் கடன்கள் இருந்தால் தான் அதிகமாக இரவில் தூங்காமல் சிந்தித்து செயல்பட்டு எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்கலாம், எந்த வகையில் அறிவை பயன்படுத்தலாம், உழைப்பை பயன்படுத்தலாம், யாரை பார்க்கலாம் என்று இதே சிந்தனையிலிருந்து அந்த கடன் அடைப்படைவதற்கு கடினமான முறையில் உழைத்து சாதனை படைத்து கடனையும் கொடுத்துவிட்டு உங்களுடைய வாழ்க்கை தரத்தையும் நீங்கள் உயர்த்தி கொள்வீர்கள். அதே வகையில் நேரடியாக போட்டியோ போராமையோ மறைமுகமான எதிர்ப்போ இருக்கலாம். ஆறை குரு பார்ப்பதினால் வம்பு வழக்குகள் தானாக தேடி வரும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பழகியவர்களை விரோதமாகலாம். குறிப்பாக உங்களுடைய மூத்தவர்கள் நிச்சயமாக உங்களிடத்தில் விரோதமாகலாம். நீங்கள் நிதானமாகவும் பண்பாகவும் அன்பாகவும் பழக வேண்டும். அவர்கள் கோபமாக பேசினாலும் நீங்கள் எந்த காரணத்தை மட்டும் கோபத்தை வெளிப்படுத்தாமல் அமைதியாக அமைதியாக இருங்கள். தன்னாலே அந்த விரோதம் விலகிவிடும் என்பதை மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆறாம் வீட்டை பார்ப்பதனால் பலவிதமான ஏற்றங்கமான முன்னேற்றம் நிச்சயமாக உண்டாகும். அதற்கு மற்றொரு காரணம் 10ஆம் வீட்டிற்கு ஆறாம் வீடு 9ஆம் வீடு என்ப காரணத்தினால் வளர்ச்சி உண்டு. அதனால் தான் போட்டி போராமைகளும் பின்னால் உங்களை புறம் சுற்றுபவர்களும் உங்கள் வளர்ச்சி கண்டு பிடிக்காதவர்களும் உங்களை கல்லை வாரியும் பொய்யான கல்களை வாரி எரிப்பார்கள். அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உங்களுடைய லட்சிய பாதையில் நீங்கள் சென்று கொண்டிருங்கள். அவர்கள் காலப்போக்கில் காணாமல் போவார்கள் என்பதே அடிப்படை விஷயங்களாகும். உங்களுடைய அடுத்த பார்வையாக குரு பகவானுடைய பார்வை 8ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. 8ஆம் வீட்டிற்கு 2, 11 கூடியவராகி 8ஆம் வீட்டை அவர் பார்க்கிறார். 9 கூடியவராகி அங்கே ராகு வேறு இருக்கிறார். ஆனால் 8ஆம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய சங்கடங்கள், கெடுதிகள், விமர்சனங்கள், மரணம் போன்ற துன்பங்கள் எல்லாம் நிச்சயமாக உங்களை அண்டாது. ராகுவின் மூலமாக வரக்கூடிய எந்த கெடுதலும் இருக்காது. காரணம், குருவினுடைய பார்வையே அஷ்டம சனி நீங்கி விட்டதினாலும் 8ஆம் வீட்டிற்கு குரு பார்வை பட்டதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக எந்த விதமான பயமும் இனி இல்லை. அவர் 9ஆம் வீட்டிற்கு விரயத்தில் இருப்பதினால் தந்தையின் மூலமாக சுப விரயங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. நிச்சயமாக அது சுப விரயங்களாகத்தான் அமையும் என்பதும் தெளிவு. அஷ்டம சனி விலகிவிட்டதினால் எதிர்பாராத தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டமோ வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதும் தெளிவு. ஆக குருவினால் நீங்கள் குரு 12 வந்து விட்டாரே எல்லாம் நம்மளை கெடுத்து விடுவார் என்பதை நிச்சயமாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற வீட்டுகளுக்கெல்லாம் அவர் எப்படிப்பட்ட பலன்களை செய்ய போகிறார் என்பதையும் பார்ப்போம். குறிப்பாக 2ஆம் வீட்டிற்கு அவர் 11 இருந்து 2ஆம் வீட்டிற்கு 5ஆம் வீட்டை பார்ப்பதினால் தனப்பிராப்தி, 2 ராகு இருந்தாலும் குரு சாதகமாக 2ஆம் வீட்டை பார்ப்பதினால் குடும்பத்தில் எவ்வளவுதான் ஒரு பக்கம் முதலில் நான் சொன்னது போல தனவரவு வந்து கொண்டே இருக்கும். அது நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறை, வயது, சொந்த ஜாதகத்தினுடைய பலம் மூன்றும் சேர்த்து நிச்சயமாக கடந்த காலத்தில் வராத பணம் இந்த காலத்தில் வரும். 2ஆம் வீட்டிற்கு சாதகமாக குரு பகவான் இருப்பதே அதற்கு காரணம். 2ஆம் வீட்டிற்கு 5ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பது மற்றொரு காரணம். வந்த பணம் வந்தபடியே இருக்கும். ஆனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், சுப செலவுகள், சுப நிகழ்வுகள், வீடு கட்டுதல், கிரக பிரவேசம், பெண் பிள்ளைகள் பூப்பி எய்துதல், திருமணம், குழந்தை பாக்கியம் என்று எண்ணற்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்திலும் நடக்கும், மற்றவருடைய குடும்பத்திலும் நடக்கும். நீங்களும் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள். கடன்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் அப்பொழுது பொருளாதார தட்டுப்பாடு வந்தாலும் உடனடியாக அது நீங்கிவிடும். காலை பணம் இல்லை என்றால் மாலையே உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துவிடும் என்பதே 2ஆம் வீட்டிற்கு குரு 5ஆம் வீட்டை பார்ப்பதும் 2ஆம் வீட்டிற்கு 11 இருப்பதும் அர்த்தமாகும். ஆனால் பணத்தை பற்றி பிரச்சனை இல்லை. நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். எவ்வளவு வேகமாக வருகின்ற பணம் அந்த வேகமாக செலவும் ஆகும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். 2ஆம் வீட்டில் கேது ராகு சம்பந்தம் இருப்பதினால் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. கூடுமான அளவுக்கு நீங்கள் பணம் மற்றவருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். 3ஆம் வீட்டிற்கு குரு பகவான் 10 இருந்து 3ஆம் வீட்டிற்கு நாளை பார்ப்பதினால் இளைய சகோதர சகோதரிகள் அவருடைய வாழ்வில் வளங்கள் அடைவார்கள். அவர்கள் சொந்தமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவார்கள், வளர்ச்சி அடைவார்கள். வேலை இல்லாத உங்கள் தம்பி தங்கைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்களுடைய அன்பளிப்பும் உங்களுடைய பங்கும் அதில் இருக்கும் என்பதும் தெளிவு. 5ஆம் வீட்டிற்கு குரு பகவான் 8இலே மறைந்தாலும் குரு பகவான் 5ஆம் வீட்டிற்கு விரயத்தையும் 5ஆம் வீட்டிற்கு 2ஆம் வீட்டையும் பார்ப்பதினால் உங்கள் பிள்ளைகள் கூடுமான அளவுக்கு தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு படிப்புக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ பிரிவார்கள். அவர்கள் மூலமாக சுப விரயங்கள் உண்டு. அவர்கள் சொந்தமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். காரணம், 5ஆம் வீட்டிற்கு 2 கூடிய குரு பகவான் 5ஆம் வீட்டிற்கு 2ஐ பார்ப்பதினால் சொந்த சம்பாத்தியத்தை செய்வார்கள். அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆரம்பத்தில் அவர்களுக்காக நீங்கள் சுப விரயங்கள் செய்யலாம். அத்தனையும் எதிர்காலத்தில் மிக பெரிய நலமான செலவுகளாக அது மாறும் என்பது தெளிவான உண்மையாகும்.
ஏழாம் வீட்டிற்கு குரு பகவான் ஆறிலே இருப்பதினால் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சுபவிரயங்கள் உண்டாகும். ஏதோ வேலைக்காக மற்ற விஷயத்துக்காக தற்காலிகமாக நீங்களும் கணவன் மனைவி வகையில் பிரியலாம். அதே வேளையில் உங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய தன வருமானம் கட்டாயம் உண்டாகும். சுபவிரயங்களும் உண்டாகும். கணவன் ஸ்தானத்துக்கோ மனைவி ஸ்தானத்துக்கோ ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். தான் ரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதால் அவருடைய தனி வருமானம் நிச்சயமாக அதிகமாக இருக்கும். கடந்த காலத்தை விட ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த வரக்கூடிய காலத்தில் வருமானம் மிக பெரிய அளவிலே கட்டாயம் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். பெரிய அளவில் தன வருமானம் குடும்பத்தில் வரும் என்பதே உண்மையாகும். இப்பொழுது ஒன்பதாம் வீட்டிற்கு குரு பகவான் 1, 10 கூடியவராகி 9க்கு 4 இருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு 10ஆம் வீட்டை பார்ப்பதனால் தந்தையினுடைய தரமும் தந்தையினுடைய தொழிலும் தந்தையின் மூலமாக மிகப்பெரிய வாய்ப்புகளும் வசதிகளும் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படும். ஒன்பதாம் வீட்டிற்கு குரு மறைவில்லை. ஒன்பதாம் வீட்டிற்கு 1 4 கூடியவராகி 9க்கு 4 இருந்து 9ற்கு 10 பார்ப்பதனால் தந்தையால் ஆதாயம், லாபங்கள், சொத்து சுகங்கள் தந்தைக்கு விற்பது. ஏற்கனவே அங்கே சனி இருக்கிறார். அவர் ஒன்பதாம் வீட்டிற்கு விரையாதிபதி என்பதால் தந்தையின் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கும். தந்தையால் ஆதாயங்கள் வரும். விற்க முடியாத இடங்கள் இருந்தால் விற்கும் கழனிகள் கிடைக்கும். தந்தையும் முப்பாட்டனர் மூலமாக பிதுர்ராஜ சொத்துக்கள் கிடைக்கும். தந்தையால் பலவிதமான ஆதாயங்களும் லாபங்களும் கட்டாயம் உங்களுக்கு உண்டாகும் என்பதே அடிப்படை உண்மையாகும். ஆக ஒன்பதாம் வீட்டிற்கு நாளிலே இருக்கக்கூடிய குரு பகவானும் தந்தையால் பலவிதமான சுப யோகங்களும் சுப லாபங்களும் சுப விரயங்களும் தர காத்திருக்கிறார். பலருக்கு தந்தையின் மூலமாக முறையாக கொடுக்கப்பட்ட சொத்து சுகங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதும் தெளிவான உண்மையாகும். 10ஆம் வீட்டிற்கு குரு பகவான் 3இலே மறைந்தாலும் 10க்கு 7ஐயும் 10க்கு 9ஐயும் பார்க்கக்கூடிய காரணத்தினால் தந்தையின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் தந்தை செய்யக்கூடிய தொழிலில் அதிர்ஷ்டமும் யோகமும் கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய தொழிலும் அதிர்ஷ்டங்களும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலும் அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் கூட்டுறவு முறையில் செய்யக்கூடிய தொழில்களும் யோகமும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும் என்பதே தெளிவு. ஆக கடகராசிக்கு குரு பகவான் 12லே வந்துவிட்டாரே என்கின்ற கவலை நீங்கள் முற்றிலுமாக விட்டுவிட்டு உங்களுக்கு சுப விரய செலவுகள் காத்திருக்கிறது. அந்த அளவுக்கு பெரிய அளவிலே பணமும் வர இருக்கிறது. சுப விரய செலவுகளை திட்டமிட்டு நீங்கள் செலவு செய்து கொண்டு வாழ்க்கையை சுபமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளலாம் என்பது குரு பயிற்சியில் நீங்கள் அடையக்கூடிய மிக அற்புதமான பலன்களாகும். கூடுமான அளவுக்கு உங்கள் சுப விரயம் தான் நடக்கும். யாரோ ஒரு சிலருக்கு தசாபுத்தி சரியில்லை என்றால் குருவின் மூலமாக தேவையற்ற வீண் விரய செலவுகள் வரலாம். இந்த குரு பயிற்சியில் இடமாற்றங்களும் வெளியூர் மாற்றங்கள், வெளிநாடு மாற்றங்கள், குடியிருப்பு மாற்றங்கள், தற்காலிகமாக கணவன் மனைவியோ அல்லது பிள்ளைகளையோ குடும்பத்தை விட்டு தான் வேலைக்காக பிரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். வெற்றியோடும் எழுச்சியுடனும் பெரிய பொருளாதாரத்துடன் அவர்கள் திரும்பி வருவார்கள். ஈடுபட்டிருக்கின்ற துறையில் படிப்பாக இருந்தால் சாதனையும் படைப்பார்கள் என்பதே அடிப்படை விஷயமாகும். ஆனால் குரு பயிற்சி கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. சாதனை படையுங்கள். அதற்கு அஷ்டம சனி விலகியதே முழு முக்கியமான காரணமாக அமையும். நல்லபடியாக இந்த குரு பயிற்சியை நீங்கள் சுபவிரயமாக அமைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது குரு பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். கடகராசிக்கு மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வழிபடுவது கைமேல் பலன்களை தரும். முடிந்தவர்கள் அவரவர் மனதிற்கு பிடித்த ஜீவ சமாதிக்கு சென்று வருவோம். சிவபெருமானையும் சிவபெருமான் கோயிலுக்கும் அம்பாள் சன்னதிக்கும் சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் மறைந்த முன்னோர்களுக்கு முறையான தர்ப்பணம் தருவதும் எல்லா விதமான சங்கடங்களையும் தீர்க்கக்கூடிய வழிபாட்டு முறையாகும். நன்றி, வணக்கம்.